புரட்சிகர இளைஞர் முன்னணியின் தோழர் பசுமை செல்வன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அவர்களே, சமுதாயத்தை, சமூகத்தை சுமார் 200 ஆண்டுகள் பின்னுக்கு இழுக்கின்ற பாசிச பாஜக ஒன்றிய அரசை எதிர்த்து சமூகத்தை முற்போக்கு பாதையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது புதிய கல்விக் கொள்கையை இந்தியை ஏற்காவிட்டால் பள்ளி கல்விக்கு நிதி தர முடியாது என ஆணவமாய் கொக்கரிக்கும் பாஜக ஒன்றிய அரசை கண்டித்தும், பல்கலைக்கழகங்களின் மீதான மாநில அரசின் அதிகாரத்தை பறித்து பார்ப்பனியமயமாக்கும் UGC பரிந்துரைகளை திரும்ப பெற வலியுறுத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமானது, நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று ஔவையார் சொன்னார். அடுத்து வள்ளுவர் சொல்லுவார், கற்க கசடற கற்ற பின் நிற்க அதற்கு தக அப்படின்னு. பாவேந்தர் சொல்லுவார், மலை வாழை கனி மலை வாழை கனி அல்லவோ கல்வி என்று கல்வியை தொடர்ந்து எல்லோருமே போற்றி மக்களுக்கு புரிய வைத்து வந்தார்கள். ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது ஒரு விஷயத்தை மட்டும் நாம் சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்குள்ளார இருப்பது எல்லாம் பார்ப்பன பனியா RSS திட்டம் மட்டுமே. இப்போ நம்ம பிள்ளைங்களை படிங்க படிங்க படிங்கன்னு சொல்லி படிக்க வைக்கிறோம். அண்டா குண்டான அடகு வச்சு அம்மா தாலியை பேங்க்ல வச்சு கூட படிக்க வைக்கிறோம். ஆனா புதிய கல்விக் கொள்கை நடைமுறைக்கு வந்தால் பசங்க படிக்க மாட்டாங்க. எனக்கு படிப்பு வராதுன்னு சொல்லிடுவான் அவன். என்ன சொல்லுவான்? எனக்கு படிப்பு வராதுன்னு சொல்லிடுவான். இதுதான் புதிய கல்விக் கொள்கையின் வெற்றி. அப்ப புதிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த தாக்குதல் தமிழ் சமூகத்தின் மீது ஏன் ஏவப்படுகிறது? அப்ப புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று பார்ப்பன பணியா பிஜேபி அரசு தன்னுடைய ஏவல் ஆளான கவர்னர் மூலம் ஒரு மாற்று ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த கவர்னர் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்? பார்ப்பனிய கருத்துக்களை போகின்ற இடங்கள் எல்லாம், பிற்போக்கு கருத்துக்களை போகின்ற இடங்கள் எல்லாம் நிறுவிக் கொண்டிருக்கிறார். அப்போ புதிய கல்விக் கொள்கை மட்டுமல்ல, பிஜேபி கொண்டு வருகின்ற அனைத்து சட்டங்களும், குடியுரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, 3 சட்ட திருத்தங்கள், நீதித்துறையில் 3 சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாலும் சரி, அல்லது சாகர்மாலா திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அது அடிப்படையிலேயே மக்களுக்கு எதிரானது எதிரானது என்பதை புரட்சிகர இளைஞர் முன்னணி சுட்டிக்காட்டி வருகிறது. ஏன் அவன் அப்படி யோசிக்கிறான்? ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அரசியலையும் பொருளாதாரத்தையும் ஒழித்து கட்டுவதில் தான் இந்திய ஒன்றிய அரசின் வாழ்க்கை இருக்கிறது. தமிழ்நாட்டின் போராட்டங்களை வலுப்படுத்தி இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக மக்களை திரட்டி தமிழகத்தின் செல்வங்களை எல்லாம் காக்கின்ற போராட்டத்தில் தான் இந்திய இனவெறி கொண்ட இந்திய பாசிச அரசின் ஒழித்து கட்டுவதின் மூலம்தான் தமிழ்நாடு வாழ முடியும். இது இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ புதிய கல்விக் கொள்கையினுடைய சிறப்புகள் என்ன? அவன் சொல்ல இல்ல பொதுக்கூட்டம் போட்டு. மதிப்பிற்குரிய பிஜேபி ஆதரவாளர்களே, புதிய கல்வி கொள்கையின் சிறப்புகள் என்னன்னு பொதுக்கூட்டம் போட்டு பேசு. மூணாவதுல பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாவதுல பப்ளிக் எக்ஸாம், எட்டாவதுல பப்ளிக் எக்ஸாம், 10வதுல பப்ளிக் எக்ஸாம், 12வதுல பப்ளிக் எக்ஸாம், இப்படி ஒரு கல்வி முறை இருக்குமா? இதை பார்த்து ஏழை விவசாயி பூ என்று காரி துப்ப மாட்டானா? இது என்னடா கல்வி முறை என்று அப்ப நம்ம யோசிக்கணும். இந்த கல்வி முறை மக்களுக்கு எதிரானது, தொழில்துறைக்கு எதிரானது, அடுத்து வேலை வாய்ப்புக்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். படிச்சா இவன் வேலை கேட்கிறான், வேலை கொடுத்தா கூலி பத்தலன்றான், சங்கமா சேர்றான். அப்போ டோட்டலாக காலி பண்ணு, கல்வித்துறையை காலி பண்ணு, கல்வி பயிலவே முடியாது என்கிற நிலையை உருவாக்கு, அவன் எங்க வேலை கேட்க போறான் அப்படின்ற கல்விக் கொள்கை தானே இது. அப்ப உன் கல்விக் கொள்கையின் சிறப்புகளை மேடை போட்டு பேச நாங்களும் கேட்கிறோம். அவ்வளவு ஒரு மோசமான கல்விக் கொள்கை தோழர்களே, நாம் அனைவரையும் தற்கொலைகளாக்கிவிடும். காமராஜர் பள்ளிக்கூடங்களை திறந்தார் என்று வாழ்க்கையிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த பள்ளிக்கூடங்களை மூடியவன் எவன்டா? ராஜாஜி தானே. அப்ப ராஜாஜியினுடைய வாரிசுகள் தானே இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி, அமித்ஷா கும்பல். அப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லையா? நாம யாரு? தந்தை பெரியாரின் வாரிசுகள் அல்லவா? அண்ணல் அம்பேத்கரின் வாரிசுகள் அல்லவா? அதற்கு எதிராக நாம் போராட வேண்டாமா?
இப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பன பணியா கும்பலின் ஆதிக்கத்திற்கு எதிராக, அவனுடைய அடக்குமுறைக்கு எதிராக தமிழ்நாடு திரண்டிட வேண்டும். அப்படி இருந்தால்தான் புதிய கல்விக் கொள்கையை குப்பையில் கொண்டு போய் போட முடியும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்து பல்கலைக்கழகங்களின் மீதான மாநில அரசின் அதிகாரத்தை பறித்து பார்ப்பனிய மயமாக்கும் UGC பரிந்துரைகளை திரும்ப பெற வலியுறுத்தி, ஏற்கனவே நமது கலை அறிவியல் கல்லூரிகளிலே, அரசு நடத்துகின்ற கல்லூரிகளிலே 10 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டம் கொடுக்கவில்லை. படித்த பசங்க எல்லாம் தற்கொலையா இருக்கிறான். இவன் மாநில அரசு திட்டத்தின் கீழ் பட்டங்களை வாங்கிய பட்டங்கள் செல்லாது என்றான். எப்படி அது செல்லாம போச்சு? அந்த பட்டங்களை கொடுத்த பேராசிரியர்கள் காலேஜ் எல்லாமே செல்லாததா? என்ன உன் சட்டம்? அப்போ UGC சட்டம் இன்னும் என்ன சொல்லுகிறது என்றதை பார்க்க வேண்டும். படிக்காதவங்க துணைவேந்தரா வரலாம்னு சொல்றான். அப்புறம் இந்த அர்ஜுன் சம்பத் வேற ஆள்லாம் வந்து நாளைக்கு துணைவேந்தரா வந்து உட்கார்ந்தானா கல்வித்துறை எந்த லட்சணத்துல இருக்கும்? பொதுமக்களே, விவசாயிகளே, வியாபாரிகளே, யோசித்து பாருங்கள். அர்ஜுன் சம்பத் வருகிற காவாலிகள் எல்லாம், காவி கூட்டம் எல்லாம் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரா வந்தா காலேஜில் எந்த மாதிரியான பாடத்திட்டம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வேறு வழி இல்லை. இன்று தமிழ்நாடு போராடியே தீர வேண்டும். இன்று தமிழ்நாடு போராடவில்லை என்றால் பிறகு எப்பொழுதும் போராடவே முடியாத நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம் தோழர்களே. ஆகவே நமது போராட்டத்தை ஒன்றிய பார்ப்பன பாசிச பாஜகவுக்கு எதிராக போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.